நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில பேர் நம்மை பற்றி பேசக்கூடிய வார்த்தைகள் நம்முடைய ஒட்டுமொத்த பலத்தையுமே இழக்கச் செய்யும். நம்மையும் மறந்து நாம் நிலை தடுமாறவும் செய்வோம். அதிக அழுத்தத்தால் நம்முடைய மனம் பாதிப்படையும். சிலர் பேசிய வார்த்தைகளை நினைச்சு நினைச்சு நாம வருத்தப்படுவோம். இந்த விதமான சமயத்துல நாம ஒரு விஷயத்தை நம்முடைய மனசுல ஆழமா பதிவு பண்ணணும். நமக்கு எதிராக சிலர் பேசிய வார்த்தைகள் உண்மையில் உண்மையானதா அப்படின்னு மட்டும்தான் நாம பார்க்கணும். உண்மைக்கு மட்டும்தான் நாம செவி சாய்க்கணும். ஏனென்றால் எல்லாவற்றை விடவும் உண்மைதான் மேலானது. உண்மையில்லாமல் சிலர் பேசும் வீண் வார்த்தைகளுக்கு நாம மதிப்பளிக்க கூடாது. உண்மையில் நம் வாழ்வில் எந்த விதத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ளாதவர்கள் சொல்லும் ஒரு சில வார்த்தைகளை நாம் பொருட்படுத்தக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் சில பேர் நம்மை கண்டும் காணாமலும் இருப்பார்கள். ஆனால் நம்மை பற்றி புறம் கூற வேண்டும் என்றால் வரிந்து கட்டிக்கொண்டு முன் வருவார்கள். நம் வாழ்வில் நம்மை கடந்து போகும் ஒவ்வொருவரும் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு நாம் மதிப்பளித்துக் கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்வை நம்மால் நிச்சயம் வாழ முடியாது. யாருடைய வார்த்தைகளுக்கு நாம மதிப்பளிக்கணும், யாருடைய வார்த்தைகளுக்கு நாம மதிப்பளிக்க கூடாது அப்படின்றத நாம தான் தீர்மானிக்கணும். எல்லோருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பளித்தோம் என்றால் மதிக்கப்படும் இடத்தில் அல்ல, மற்றவர்களால் மிதிக்கப்படும் இடத்திற்கு நம் வாழ்வு தள்ளப்படும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் நம்மை பற்றி நல்ல விதமாக பேச வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தால் நம்முடைய வாழ்வில் மன அழுத்தமே நமக்கு மிஞ்சும். சிலர் நம் கண்முன்னே நம்மை பற்றி பேசுவார்கள் அல்லது நமக்கு புறம்பாக பேசுவார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் பேசுவதில் உண்மை இருந்தால் மட்டுமே அவற்றை நாம் பொருட்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் பேசிய வார்த்தைகளை குப்பைக்கு சமமானதாக நாம் கருத வேண்டும். ஏனென்றால் நாம் வாழும் வாழ்வில் எல்லாவற்றை விடவும் மேன்மையானது வாய்மை என்பதுதான் நம் வள்ளுவர் வாக்கு. இதை நம்முடைய மனதில் நிறுத்துவதற்காக தான் நம் வள்ளுவர் யாமெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைதொன்றும் வாய்மையின் நல்ல பிற அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது யாம் உண்மையான அறங்களாக கண்டவற்றுள் எவ்வகையிலும் வாய்மை போல் சிறந்த அறம் வேறு இல்லை. உண்மையாக வாழ விரும்புகின்றவர்களுக்கும் உண்மைக்கென்று வாழ்கின்றவர்களுக்கும் மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய மறைப்பொருள் விளங்க ஆரம்பிக்கும். நன்றிகள்.